ரிஷப ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து, பண பிரச்சனைகள் தீர்ந்து, கடன் பிரச்சனைகள் தீர்ந்து, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு கவனமாக உங்களுடைய வாழ்க்கையில் கவலைகள் தீரணும், கவனமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு வெளிச்சம் இருந்தால் தான் நம்ம காரில் போக முடியும். இப்போ நம்ம காரில் போகிறோம், லைட்டு முன்னாடி இருக்கும், அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு தூரம் வரைக்கும் நமக்கு வந்து வெளிச்சம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போது இப்படிலாம் நமக்கு சாதாரணமாக பேட்ரி லைட்டில் வெளிச்சம் தெரியுது அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு அழகு இருக்காது. அதனால தான் ரிஷப ராசிக்காரங்க என்றைக்குமே தகுதி இருக்கிற இடத்துல தகுதி அறிந்து இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அது அவங்க எது செஞ்சாங்க அப்படின்னாலுமே அது வேஸ்ட் ஆகக்கூடாது. இப்போது ரிஷபராசி பெண்கள் ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னா ஒரு சமையல் பண்ணால் கூட அந்த சமையல் வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அந்த சாப்பாடு வந்து யார்கிட்ட போட்டால் நமக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும், அதெல்லாம் வந்து விவரமாக தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. வார்த்தைகளையும் வீணாக்க மாட்டாங்க, ஒரு பொருளையும் வீணாக்க மாட்டாங்க, அதை தூக்கி தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. அது இன்னைக்கு தேவையில்லைனாலுமே அதை தூக்கி வச்சுப்பாங்க, நாளைக்கு இன்னொரு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இந்த நல்ல உள்ளம், ஒரு தகுதி அறிந்தவர்கள் தான் இந்த ரிஷபராசிக்காரங்க. இந்த பொருளுக்காக நம்ம ஒரு காலத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், இன்னைக்கு அது கிடச்சிருக்கு, ஆனால் இப்போ யூஸ் இல்லை, அதுக்காக தூக்கி இன்னொருத்தக்கிட்ட கொடுத்துட முடியுமா? அப்படியே தூக்கி கொடுத்தாலுமே அது புரோஜனம் இல்லாதவங்கக்கிட்ட கொடுத்து என்ன பண்ணுறது? அப்போது புரோஜனம் உள்ளவங்க ஒருத்தவங்க வருவாங்க, அவங்க கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கக்கூடியவங்க தான் இந்த ரிஷபராசிக்காரங்க. அதாவது பல்நோக்கு எண்ணம், தொலைதூர பார்வை, ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட இடம் வரைக்கும் சிந்திக்கக்கூடியவங்க. அதாவது கண்ணா பின்னான்னு சிந்திக்கக்கூடியவங்களா இருக்க மாட்டாங்க. இவங்க வந்து ஒரு நல்ல குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஸோ இவ்வளவு நல்ல குணம் கொண்ட ரிஷபராசி அன்பர்களின் வாழ்க்கையில கடன் பிரச்சனைகள் தீரணும். இதுதாங்க ரொம்ப முக்கியம். நான் வந்து ரொம்ப ஏகப்பட்ட கடனில் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீரவே தீராதுன்னு சொல்ல வாய்ப்பு கிடையில. கண்டிப்பாக தீருங்க. முதல்ல நம்பிக்கையை நீங்கள் முதல் இடத்துல கொண்டு வாங்க. இப்போது இன்னைக்கு வந்து நம்ம இந்த பதிவை பார்த்துட்டோம், கண்டிப்பாக இனிமேல் நம்ம வாழ்க்கையில் இந்த இவங்க சொல்கிற அடிப்படையில் போகும்பொழுது உங்களுடைய கடன் அடையும் அப்படிங்கிறத நீங்கள் முழு மனசாக நம்புங்க. இந்த நம்பிக்கை அப்படிங்கிற வார்த்தை வந்து பெரிய விஷயம் இல்லை. நம்ம வாழ்க்கையில் கடவுள் வந்து நம்ம இது கொடுப்பாரு அது கொடுப்பாருன்னு நம்புகிறோம். சில பேருக்கு வந்து எங்கெங்கே கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஸோ இப்போ ஒருத்தவங்க வந்து குழந்தை பெக்குறாங்க, அப்படி அப்பா அம்மா ஒரு குழந்தைய பெக்குறாங்க. அந்த குழந்தை 1 வயசு இல்லை 2 வயசு, ஒரு 6 வயசு, 10 வயசு, 50 வயசு ஆனாலுமே அந்த பெற்றவங்க அந்த குழந்தைக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. சில குழந்தை வந்து தப்பாக மாறுறதால தான் பெற்றவங்க வந்து கொடுக்கறத நிப்பாட்டிடுறாங்க. அப்போது சரியாக அந்த குழந்தை வந்து எல்லாத்தையும் சரியாக பண்ணும் பொழுது கேட்கவே வேணாம். கண்டிப்பாக அது வந்து சாப்பாடு போகும், அவங்க கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். அரசாங்கம் வந்து மக்களுக்கு கொடுக்குறாங்களோ இல்லையோ, ஆனால் குழந்தைக்கு அப்பா அம்மா கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. அதே மாதிரி பெற்றவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமையும் இருக்குல்ல, அதுதான் வந்து முதல் கடமை. அப்படி இருக்கும் பொழுது பெற்றவங்களுக்கு செய்யக்கூடிய கடமை வந்து முதல் கடமை அப்படின்னும் பொழுது இந்த கடனை ரிஷப ராசிக்காரங்க அடைக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அப்போ கடன் அப்படிங்கிற விஷயம், அந்த வார்த்தையே வந்து ரிஷப ராசிக்கு பிடிக்காது. யாருமே வந்து நம்மள ஒன்றும் சொல்லிடக்கூடாது, சொல்லாத இடத்துல நம்ம இருக்கணும். சொற்கள் மீது பயங்கரமாக யோசிக்கக்கூடியவர்கள். அவங்களுமே பல்லு போட்டு ஒருத்தவங்க கிட்ட பேசிடவே மாட்டாங்க. அப்படி வேற யாராவது நம்மளை திட்டி போட்டாங்க அப்படின்னாலுமே இவங்க நமக்கு செட் ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விலகி வந்துருவாங்க. கடன் பிரச்சனையை அடைக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அடைக்க முடியும். அதுக்காக நம்ம சில விஷயங்களை சொல்ல போகிறோம், சில பரிகாரங்கள் சொல்ல போகிறோம், சில வழிபாடுகள் சொல்ல போகிறோம். இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணும்பொழுது 100% உங்களுக்கு கடன் அடைக்கப்படும். நம்ம வந்து அவசியம் இல்லாமல் ஒரு கடனை வாங்க போகிறது இல்லை, 100 தடவை யோசிச்சுட்டு தான் ஒரு கடனை நம்ம வாங்குறோம். அப்படி இருக்கும்பொழுது சில பேர்லாம் வந்து உடனே கடன் வாங்குறது யோசிக்காம கூட வாங்கிடுவாங்க. ஆனால் ரிஷப ராசியில பிறந்தவங்க 100 தடவை யோசிப்பாங்க, வாங்கலாமா வேணாமா, அவங்க கிட்ட போய் திரும்ப நிற்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த விஷயத்த வந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி வாங்கின விஷயத்த கடனை அடைக்க முடியல அப்படின்னா கிரக நிலைகள் சரியில்லை. நம்ம வாங்கும்போது, கடன் வாங்கும்பொழுது நமக்கு சுக்கிர புக்தி இருந்திருக்கும். இப்போ தசாபுத்தி மாறி இருக்கும் பொழுது அதை அடைக்கிற வாய்ப்பு இல்லாமல் தடுக்கப்படுது. ஸோ வாங்கும் பொழுது அடைக்கிற வாய்ப்பை கொடுத்தா வாங்கணும். ஆனால் இப்போ வாய்ப்பு குறையும் பொழுது நம்ம அந்த தசாபுக்தி பரிகாரங்களை கண்டிப்பாக செஞ்சாகணும். பெரும்பகுதி வந்து இந்த தசாபுத்தி வாயில தான் கடன் வந்து அதிகமாகுது. அப்போது எது வந்தாலும் இந்த கடன் அடைக்கிறதுக்கு ரொம்பவே எளிமையான ஒரு வழிபாடு. முதல் விஷயம் கடன் அடைக்கணும் அப்படிங்கிற தீர்மானம். அதுக்கப்புறம் எந்த கடனை எத்தனை நாட்களுக்குள்ள நம்ம அடைக்கணும் அப்படிங்கிறது ஒரு தீர்வு எழுதி வச்சுக்கோங்க. எப்பயுமே தீர்மானம் எழுதுனாதான் அந்த சட்டம் நிறைவேற்றப்படும். அப்படிதானங்க? இப்போ பாராளுமன்றம் சட்டமன்றம் இருந்தாலுமே அந்த சட்டம் நிறைவேற்றப்படும். இதுதானே உண்மை. ஒரு விஷயமே தீர்மானிக்காம இதை நடத்துங்க அப்படின்னா எப்படி நடத்த முடியும்? இப்போ நீங்க கால பைரவரை நீங்க வணங்குறீங்க, அப்போ குலதெய்வத்துக்கிட்டையும் நீங்க வணங்குறீங்க. எனக்கு வந்து 2024 நவம்பர் மாசத்துக்குள்ள இந்த கடன் அடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வேண்டும் பொழுது கண்டிப்பா நடக்க போகுது. அவ்வளவுதாங்க செய்தி. ஒரு இலக்கே இல்லாம கடன் முடியணும் ஆண்டவா அப்படின்னா அது எப்படி முடியும்? அப்போ கடவுளுக்கே தெரியாம நீங்க வேற ஒரு கடன் வாங்குறீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ நம்ம கடன் அடைக்கணும்னு வேண்டிட்டோம், வேண்டிட்டு வேற ஒரு கடனை வாங்குறோம். அப்போ வாங்காம இருக்க முடியுமா? இருக்க முடியல. ஸோ ஏன்னா உங்களுக்கு தேவை அதிகம். தேவை அதிகமாக அதிகமாக கடனை வாங்கும்பொழுது நமக்கு தெரிய மாட்டேங்குது, கடனை அடைக்கும் போது மட்டும்தான் தெரியுது. இதனால தான் பிரச்சனை வருது, மன சிக்கலே வருது. நிறைய பேர் வீட்டில் வந்து பிரச்சனை வரும், புருஷ பொண்டாட்டிக்குள்ளேயும் சண்டை வந்துடும், ஒரு குழந்தைங்க கிட்ட சண்டை வந்துடும், இல்லை ஒரு ஆஃபீஸில் போனால் கூட அங்கே சண்டை வரும். இப்போ அந்த தெரு பக்கம் கூட போக முடியல, ஒருத்தவங்க கிட்ட கடன் வாங்கிட்டேன், அவங்க பார்க்குற பார்வையே சரியில்லை, அதை அடைச்சாதான் அந்த பக்கமே போகணும். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கக்கூடிய வழி. ஒரு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, குழந்தைங்களுக்கு ஒரு வீடு கட்டியிருப்பாங்க, ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க. கௌரவமாக நடந்து போடுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கம்மியாக தான் இருக்கும். பேங்க் லோன் கூட பிரச்சனை கிடையாது. பேங்க் மேனேஜர் வந்து நம்ம பார்த்தா தான் அங்கே போனால் தான் பிரச்சனை. இப்போது சிலிண்டர் வாங்கிட்டா கூட அடேங்கப்பா மனசு தீர்த்து ஏற்றுறோம். சில பேர்லாம் சொல்லுவாங்க நரகத்தில் நடக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கடனில் இருக்கவங்களுக்கு தான் தெரியும். இப்படி இருந்த கடனில் இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கடன் தீரணும் அப்படிங்கிறது நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் நம்புங்க. இத்தனை நாளாக இருந்த கடன் வந்து அடையணும் அப்படின்னு நினச்சோம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு பரிகாரம் ரொம்பவே எளிமையான ஒரு பரிகாரம். திருச்சேறை கும்பகோணத்துக்கு பக்கத்தில் ரொம்ப அருமையான ஒரு ஊர். நேராக கும்பகோணம் போங்க. எந்த ஊரில் இருந்தாலுமே கும்பகோணத்துலேருந்து திருச்சேரி ரொம்ப பக்கத்தில். அதாவது நாச்சியார் கோயிலுக்கும் கும்பகோணத்துக்கும் நடு மையத்தில் இருக்குது. அவ்வளோதான். இந்த திருச்சேறை போயிட்டு சார பரமேஸ்வரன் சாமி பேரு, ரிண ரோண தின லிங்கேஸ்வரர் அங்கே சுவாமி இருப்பாருங்க. அப்போது சுவாமியை பார்த்தாலே உங்களுக்கு அந்த நம்பிக்கை வந்துடும், கடன் அடைச்சிடலாம்ப்பா அப்படின்ற ஒரு நம்பிக்கை தோணும். அந்த திருத்தலக்கு சென்று திருச்சேறையில் இருக்கக்கூடிய சார பரமேஸ்வரரை நீங்கள் வந்து வழிபடுங்க. பின்னாடி வந்து அங்கே சாமி இருப்பார், அந்த சாமியை வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமான் 100% ரிஷபராசி அன்பர்களுக்கு கடனை அடைச்சு கொடுப்பாரு. நம்பலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% நீங்கள் நம்பலாம். கடவுளை நம்பி நானே உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு கேரண்டி கொடுக்கணும். கடனை வந்து நீங்கள் அடைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அப்போது 100 ரூபாய் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா 80 ரூபாய் கடன் அடைக்க வேண்டிய கட்டாயம் அப்படின்னா நீங்கள் கடனை அடைக்கணும். அதுக்கு பிறகுதான் அடுத்த கட்டம். நம்ம என்ன பண்ணுறோம், அடைக்கிறதுக்கு ஒரு மாதம் நம்ம ரெடி ஆயிடுவோம். அடுத்த மாதம் வேற ஒரு செலவு வந்துடுது, அடுத்த மாதம் நம்ம ஆசையில் ஒன்று வாங்கிடுறோம். இதனால தான் வந்து கடனை நம்ம வாங்குறோம். அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கடனை வந்து இலக்கோடு அடைச்சிடணும். அப்போது திருச்சேறையில் இருக்கக்கூடிய நம்பிக்கை வைங்க. இந்த ரிஷபராசிக்காரங்க நிச்சயமா கடனை அடைச்சி கௌரவத்தோட மீண்டும் அதே ஆலயத்துக்கு போயிட்டு அந்த ஆலயத்துல சுவாமியத்துக்கு ஒரு அபிஷேக ஆராதனை செய்து நீங்க வழிபாடு செய்வீங்க. நான் நம்பிக்கையோடு சொல்றேன். முதல்ல கடனை அடைக்கிறதுக்கு பிரார்த்தனை பண்றதுக்காக நீங்க போறீங்க, பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்க. அதுக்கப்புறம் நீங்க கடனை அடைச்சதுக்கு அப்புறம் ஆனந்தமா கோவிலுக்கு போயிட்டு அபிஷேகம் பண்ணி ஆராதனை செய்து பார்க்க போறீங்க. இது நடந்தே தீரும். இது வந்து நீங்க வீடு கட்டின கடனாக இருந்தாலுமே சரி, கல்யாணம் பண்ண கடனாக இருந்தாலுமே, இல்லை சின்ன சின்ன கடனாக வாங்கி அது பெரிய கடனாக வந்துருச்சு அப்படின்னாலுமே இந்த கடன் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு அப்படின்னாலே இந்த திருச்சேறையில் இருக்கக்கூடிய பகவானை நீங்கள் வழிபடும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. நிச்சயமாக வந்து ரிஷபராசி அன்பர்கள் உங்கள் கடன்லேருந்து வெளிவருவீங்க, கோடீஸ்வரர் கூட ஆவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய கடன்கள் எல்லாமே தீர்ந்து கடவுள் உங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவார். உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. ரிஷபராசி அன்பர்கள் மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.